இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் ஏழாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித கயத்தான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கயத்தான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் சிறு வயதிலிருந்தே குருவாக வேண்டும் என்று ஆசை கொண்டார். இத்தாலி நாட்டிலுள்ள பதுவை நகரில் திருச்சபை சட்டம் பயின்றார். பின்னர் குருத்துவ பயிற்சி பெற்று குருவானார். இவர் புனித இன்னாசியாருடன் இணைந்து திருச்சபையில் நடந்த கொடுமைகளை எதிர்த்து திருச்சபையை நல்வழியில் நடத்திச் செல்ல பெரும்பாடுபட்டார். தன் வாழ்நாள் முழுவதும் பிறரை எல்லா சூழ்நிலையிலும் அன்பு செய்து வாழ்ந்தார். கடுமையான ஒருத்தல் வாழ்வை வாழ்ந்து பல மாற்றங்களை மக்களிடையே கொண்டு வந்தார். ஏழைகளின் மேல் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு வாழ்ந்தார். தான் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்ததால் தன் பெற்றோரின் சொத்திலிருந்து பெற்ற பணத்தை கொண்டு தான் பிறந்த ஊரான விச்சென்சாவில் ஒரு மருத்துவமனையை கட்டினார். தான் வாழ்வு முழுவதுமே நோயாளிகளுக்காக அர்ப்பணித்தார். தன் பிள்ளைகளாலும் உறவினர்களாலும் கைவிடப்பட்ட நோயாளிகளை இறுதி மூச்சு வரை பராமரிக்க ஓர் துறவற சபையை தொடங்கினார். வெனிஸ் நகரிலும் நெபில்ஸ் நகரிலும் இச்சபையை பரவ செய்தார். இத்துறவற சபையினர் பிறருக்கு பணி செய்வதின் வழியாக இயேசுவை மக்களுக்கு அறிவித்து அவரின் சாட்சிகளாயிருந்தனர். புனித கயத்தான் இறைவேண்டலிலும் பிறருக்கு அன்பு பணி ஆற்றுவதிலும் சிறந்தவராயிருந்தார். இறக்கும் வரை இயேசுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்து இறந்தார். இவ்வாறு திருச்சபைக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் உழைத்து உயிர் துறந்த புனித கயத்தானைப் போல நாமும் நமது வாழ்வில் இறைவனை பற்றி கொண்டு அவரது விண்ணரசுக்கு சொந்தமான ஏழை மக்களின் மேல் அன்பு கொண்டு வாழ அருள் வரங்களை பொழிந்து வழிநடத்திட வேண்டும் என்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம். இறை ஆசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.